ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சுட சுட சோறு, சுட சுட சோறு பாருங்கள். நமக்கு கடலைக்கறி, கொண்ட கடலைக்கறிங்க பாருங்க. இதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடலைக்கறிங்க. இதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, முட்டை ஆம்லெட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.